சாமி சரணம். இந்த வீடியோவில் சபரிமலையில் பக்தர்கள் வருகை பற்றி தகவல் தான் பார்க்க போகிறோம். நேற்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றைய நிலவரம் ஆவரேஜ் டைம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பக்தர்கள் அங்கே நடைப்பந்தலில் நின்று சாமி தரிசனத்தை பார்த்தாங்க. ஸோ ஓரளவுக்கு கூட்டம் வந்து குறைவுன்னே சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அதிகாலையில் அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்பியார் மண்டபத்தில் மூணு லைன் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த லைன் வந்து ஈவினிங் வரைக்கும் இருக்குமா அப்படின்னா பார்த்தா யாராலையும் சொல்ல முடியாது இருக்குன்ற ஒரு வார்த்தையை. ஸோ மறுபடியும் அந்த ஆவரேஜ் டைம் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் எப்படின்ட்டு. ஏன்னா அப் டவுன் ஆகிக்கிட்டே இருக்கும் சபரிமலையை பொறுத்த அளவுக்கு. நேற்று ஆவரேஜ் டைம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பக்தர்கள் வெயிட் பண்ணாங்க. இப்போ அதிகாலையில் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. போக போக குறையலாம், அதிகமாகலாம், அது கிளியராக சொல்ல முடியாது. அதை நாளைக்கு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ பக்தர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பமான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. போகிற வழியில் கொளுத்தி போட்டு போயிட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது நாற்பதாயிரம் பக்தர்களுக்கு மேலே தான் பர்மிஷன் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு அஃபீஷியலான தகவலும் தேவசம் போர்டில் தரப்புலேருந்து வெளிவரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அங்கே ஸ்பாட் புக்கிங் கிடையவே கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்ட்டு. அந்த மாதிரி இல்லை, இப்போ வரைக்குமே அங்கே ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ ஏற்கனவே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி பேங்க்கில் வந்து நம்ம பிரசாதத்தை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லி கொளுத்தி போட்டது இன்ன வரைக்குமே அதோட தாக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. குரூப்லேயும் சரி பர்சனலாகவும் சரி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி லக்ஷ்மி பேங்க்கில் வந்து நாங்கள் போய் கேட்டோங்க, நீங்கள் அங்கே போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்து என்ன நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்றத கண்டினியூவாக பார்க்கலாம். சாமி சரணம், சாமி சரணமையப்பா.